நிறைய கடன் கூடக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ஓரளவுக்கு தேவையா தேவையில்லையான்றதை தெளிவுபடுத்திக்கிறது நல்லது. அனாவசியமான செலவுகளை போய் முடக்கக்கூடாது. நம்மளுடைய முதலீடு கண்ணுக்கு தெரிஞ்சே முடங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இருக்கக்கூடிய நிலை. ஏன்னா கேது வந்து என்ன பண்ணுவார் அப்படின்றப்போ நிழல் கிரகம் இல்லையா, மறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். வருமானம் வந்தாலும் விரயமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ சுப விரயமாக வேணால் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கடன் தேடி தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். குழந்தைகள் விஷயத்துக்காக ஒன்றும் இல்லைங்க, என் குழந்தை வந்து படிப்புக்காக நான் செலவு பண்ணுறேன், என்னோட குழந்தை என்னுடைய வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ரிஷியத்தை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அதனால ஒரு சுப விரயமாக பண்ணுறீங்க அப்படின்றப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், வண்டியை ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், சில பேர்லாம் பார்ப்போம் ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண பைக்கை வாங்கிட்டு வந்துட்டு அதில் இன்னும் என்னென்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு தேவையில்லாத இந்த வீண் விரயங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இருக்கிறத உடச்சி மாற்றங்களை உருவாக்குற மாதிரியான அமைப்பு, அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுறது நல்லது. அந்த வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காதல் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கருத்து வேறுபாடுகள் மேலோங்கி அப்படியே திருப்பி கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாவடக்கம் அவசியம். நீ இப்படிப்பட்டவ தானே, நீ இதை பண்ண தானே, அதை பண்ண தானே, முடிஞ்சு போன விஷயத்தை எடுத்து உயிர் கொடுத்து அதுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது வரலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும்.